தென்காசி லைஃப் வந்து பல லட்சம் பார்வையாளர்கள். தென்காசி லைஃப்பில் மக்களுக்கு சில இயற்கை சார்ந்த தென்காசி மாவட்டத்தின் சிறப்புக்குரிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சிறப்பு அம்சங்களை சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி சொல்லும்போது எல்லாரும் பார்க்குறாங்க, கமெண்ட் பின்னூட்டம் நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பதிவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தண்ணிக்குள்ளே இறங்கி காட்டுக்குள்ளே ஒரு பதிவை எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமத்துக்கு இடையில போய் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும் முயற்சி பண்ணுறது, அதை எடுத்து தான் இந்த மாதிரியான இடங்களை காட்டுறோம். மோட்டை, இப்போ இன்றைக்கி நாங்கள் சொல்லக்கூடிய மோட்டை அணை, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுக்கு கொடுத்ததுனால இப்போ என்னென்னா எல்லாரும் வந்து இந்த பகுதிக்கு வரும்போது, குற்றாலம் டூர் வரும்போது இந்த இடத்தையெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, மகிழ்ச்சியாக அந்த இயற்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. அதனால் இதையெல்லாம் காட்டணுன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் ஒரு மூன்று நான்கு நிமிட வீடியோவை எங்கள் எடிட்டர் வந்து என்ன பண்ணுறாரு, பப்ளிஷர் வந்து அவ்வளோ சிரமத்துக்கு இடையில தான் அதை பண்ணுறாரு. நாங்களும் அவ்வளவு தூரம் வந்து தான் எடுக்கிறோம். ஸோ ஒரு வீடியோனா சும்மா ஒரு கேமரா பிடிச்சி எடுக்கிறது இல்லை. பல்வேறு இடையூறுகளுக்கு இடையில் ஒரு பதிவை தென்காசி லைஃப் உங்களுக்காக கொடுத்து கொண்டே இருக்குது. அப்போது ஒரு தென்காசி லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரே விஷயத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. அதில் பல்வேறு விடயங்கள் வருது. திறன்மிக்கவர்கள் வருவாங்க, இயற்கை வரும், அப்புறம் வந்து இந்த மாதிரியான சுற்றுலா தலங்கள் வரும், கோவில்கள் வரும், சிறப்பு மிகுந்த உணவகங்கள் வரும், அதில் விளம்பரங்களும் வரும். ஏன்னா அந்த பேஜை நடத்தக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு வருவாய் வேணும். அதனால் ஏன் சார் விளம்பரம்லாம் நிறையா போடுறாங்க போடுறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு பொழைப்பு உண்டு இல்லையா? அதனால் அதையும் சேர்ந்து தான் வருது. எப்படியாக இருந்தாலும் தென்காசி லைஃப் பல லட்சம் மக்களுடைய இதயத்தை கொள்ளையடித்து விட்டது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமை அட்மின் அவர் எடுக்கக்கூடிய இந்த வீடியோலையும் சரி வாய்ஸ்லையும் சரி அந்த வீடியோ கிளாரிட்டி அப்படிம்பாங்க, அந்த சுத்தத்தன்மையும் சரியாக இருந்தால் தான் அதை பப்ளிஷே பண்ணுவார். அதில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். யார் சொன்னாலும் நம்ம ஒரு வீடியோ எடுத்து கொடுத்து இதை போடுங்களேன் அப்படின்னா அது போட முடியாது, போட மாட்டாங்களே. அப்படி சில பிரின்சிபல் வச்சுருக்காங்கள, சில கொள்கை வச்சுருக்காங்கள. அதனால அந்த வீடியோக்கள் ரொம்ப அழகாக இருக்குது, அல்லது வாய்ஸுமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது முழுக்க தலைமை அட்மினோடைய கை வண்ணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஒரு இனிமையான விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பேர் ஆதரவோடு தென்காசி லைஃப்காக ஜஸ்டின் துரையுடன் செங்கோட்டை ஷேக்.